இப்போ எல்லோரும் தாலி கட்டின வீடியோ பார்த்துருப்பீங்க. பார்ட் 2 போட்டிருக்கோம், ஃபுல்லாக பாருங்கள். என் எக்ஸ்ப்ரெஷன் ஏன் ஃபஸ்ட்டு கிளிப்பில் அப்படி இருந்ததுன்னா, தாலி வந்து திருப்பி கட்டிட போகிறான்னு டாம் பயந்துட்டேன். அப்புறமேட்டு கரெக்டாக தான் கட்டியிருக்கான். அந்த மூமெண்ட் இப்போ கூட என்னால் எப்படி வார்த்தையில் சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு இன்றைக்கி நம்ம நினைக்கிறது நடக்குது அப்படின்றப்போ அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. இந்த மூமெண்ட் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். பசங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியாது, ஆனால் பொண்ணுங்களுக்கு வந்து இது வந்து புதுசாக ஒரு நியூ லைஃப்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். டிஃப்ரெண்ட்டான லைஃப்பை வாழ்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னாடி அவங்க எப்படி வேணால் இருக்கலாம், ஆனால் மேரேஜ்க்கு அப்புறம் அவங்களுக்கு பொறுப்பு, மெச்சூர்டுன்ட்டு சொல்லிட்டு நிறைய விஷயம் வரும். எனக்கும் மேபி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வீடியோஸில் பாருங்கள், என் ஃபேஸ் அவ்வளோ மெச்சூர்டாக இருந்தது. சான்ஸே இல்லை இந்த மாதிரி எங்களுக்கு அழகான கிளிப்ஸ்லாம் கிடைக்கும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஒன்று ஒன்றும் பார்த்து பண்ண தாலியில் அந்த பொட்டு வைக்கிறப்போ எனக்கு அவ்வளோ சந்தோஷம். இன்றைக்கி வரைக்கும் சரி, அவங்க தான் எனக்கு இப்போ வரைக்கும் பொட்டு வச்சுட்டு இருக்காங்க, நானாக வச்சுக்கிறது இல்லை. அது ஒரு தனி ஃபீல் தான். உங்களுக்கும் இந்த மாதிரி ஃபீல்ஸ்லாம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். சுண்டு விரல் பிடிச்சி கை சுற்றும் போது கூட அந்த ஃபீல் சொல்லவே முடியாது. இதெல்லாம் படத்துலேயே மற்றவங்க பண்ணும்போது மட்டும் தான் பார்த்துருக்கேன் நான். டாமும் அப்படி தான் பார்த்துருக்காங்க. இப்போ நாங்கள் சேர்ந்து சுற்றுறோம். எனக்கு இந்த கூரை புடவை எவ்வளோ அழகாக இருக்குன்னா பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்குது. நான் டாம் கிட்ட இதெல்லாம் வேணாம், எனக்கு பட்டு புடவை தான் வேணும். நான் பட்டு புடவை கட்டியிருந்தா கூட நான் இவ்வளோ அழகாக இருந்திருப்பேனான்னு தெரியாது. இந்த கூரை புடவையில் நான் அவ்வளோ அழகாக இருந்தேன். இந்த கூரை புடவைக்கு ஒரு சாங்கி இருக்குது. என்னென்னா, இந்த கூரை புடவையில் எங்களுக்கு பிறக்க போகிற குழந்தைக்கு தொட்டில் கட்டி போடணும். ஸோ அதனால தான் இந்த கூரை புடவை நான் கட்டினேன்.
ஃபஸ்ட்டு மெட்டி தாங்க போட்டு விட்டாங்க. இந்த மூமெண்ட் வந்து இன்னும் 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 ஸ்பெஷல். ஏன்னா இது எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு ட்ரீம். அது ஏன் அந்த ஆசை எனக்கு வந்ததுன்னு கூட தெரியல. டாம் கிட்ட மேரேஜ் முன்னாடியே எனக்கு மெட்டி போடணும்னு ஆசை இருக்குது. என்னோடய ஃபஸ்ட் சேலரியில் எனக்கு மெட்டி வாங்கி கொடுன்னு கேட்டிருந்தேன். டாம் என்ன சொன்னாங்கன்னா, அதெல்லாம் ரொம்ப தப்பு, மேரேஜ்க்கு அப்புறம் தான் அதெல்லாம் பண்ணணும் போடணும்.
அப்படியே மாவுள sir ready, one more, one more, one more, one more.
நான் போட்டதுக்காக கேட்கல, சும்மா பத்திரமா வச்சுக்கிறதுக்கு கையில் இருக்கிறதுக்காக கேட்டேன். ஆனால் இன்றைக்கி அது நிறைவேறிச்சு. நான் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி கேட்டேன், இன்றைக்கி அது நிறைவேறிச்சு. அது எனக்கு அவ்வளோ சந்தோஷம். இதை மட்டுமே தனியாக ஒரு வீடியோ ரீல்ஸ் எடுத்து போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை எனக்கு பிடிச்ச சாங் வச்சு போட்டிருந்தேன். மெட்டிலாம் போட்டுட்டு அப்புறம் அதுக்கு பொட்டு வச்சு பூ வச்சு அந்த மாதிரிலாம் பண்ண சொன்னாங்க. அந்த சடங்கெல்லாம் பண்ணிவிட்டு இன்னொரு காலுக்கும் போட சொன்னாங்க. இந்த காலுக்கு போட்டுட்டு இன்னொரு காலுக்கும் அதே ப்ராசஸ் தான் பண்ணாங்க. மெட்டி போட்டுட்டு அந்த மெட்டி கூட எனக்கு ஸ்பெஷல் தான். ஏன்னா எனக்கு கொலுசு வச்ச மெட்டினா பிடிக்கும். அதை விட டாம்க்கு இந்த மாதிரி நான் போட்டால் அவங்களுக்கு பிடிக்கும். அதனால் தேடி போய் எனக்காக அந்த மெட்டி போட்ட கொலுசு கொத்தாக இருக்கும், ரவுண்டாக பூ மாதிரி, எனக்கு அதே மாதிரி போட்டாங்க. அப்புறமேட்டு மாப்பிள்ளைக்கு வந்து மச்சான் போடணும், அதாவது என்னோடய அண்ணன் தம்பி யாருன்னா போடணும்னு சொன்னாங்க மெட்டி. அதனால் என்னோடய தம்பி தான் போட்டுட்ருக்காங்க. ஆல்ரெடி போன வீடியோவில் இவங்களை பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து என் தம்பி போட்டுட்ருக்காங்க மெட்டி. நெக்ஸ்ட்டு நாங்கள் பண்ண மேரேஜ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி எங்ககிட்ட சைன் வாங்கிட்டாங்க. எங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட வந்து சாட்சி கையெழுத்துலாம் வாங்கிக்கிட்டாங்க. எல்லா ப்ராசஸும் கரெக்டாக பண்ணோம். ஒரு மேரேஜ் ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி பக்காவாக பண்ணணுமோ அந்த மாதிரி நாங்கள் எங்கள் மேரேஜ் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டோம். இதெல்லாமே பக்காவாக பண்ணோம். இந்த மேரேஜ் எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான மேரேஜ். ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், எல்லாமே நாங்களே எடுத்து பண்ணோம். இந்த தாலி கட்டுற வரைக்குமே எல்லாமே நாங்களே எடுத்து பண்ணோம். ஸோ அந்த நேரத்தில் எங்களால் சிரிப்பை காட்ட முடியல. ஆனால் அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்து பார்த்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சுட்டே ரசிச்சுட்டு தான் இருக்கோம். அப்புறம் நெத்தியில் அது பேர் பட்டம்னு சொல்லுவாங்க. அந்த பட்டம் எனக்கு கட்டி விட்டுட்டு இருந்தாங்க அவங்க வீட்டில் இருந்து. என்னோடய நாத்தனார், எனக்கு நாத்தனார் வேணும், டாமோட அக்கா, அவங்க எனக்கு போட்டு விட்டுட்டு இருந்தாங்க.
வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நிறைய கிளிப்ஸ் போட்டிருப்போம். அந்த மாலை மாற்றினது, தாலி கட்டினது, மெட்டி போட்டது எல்லாமே எங்களுக்கு ஸ்பெஷல் தான். மெட்டி எனக்கு பிடிச்ச மெட்டி டாம் போய் எடுத்துகிட்டு வந்தேன் தாலி எடுக்கும் போதும்.
ஏன்னா ஜெரி வந்து ரொம்ப நாளாக கேட்டிருந்தாங்க. எனக்கு அவள் கேட்கறத விட எனக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப நாள் ஆசை. அதுக்கு என் ஆசை மாரியே அவள் கேட்டுட்டான். அவளுக்கு அந்த கொலுசு வச்ச மாரி போடணும்னு ரொம்ப நாள் ஆசை ஜெரிக்கு.
கொலுசு அது வந்து என்கிட்ட வந்து நான் போகவே இல்லை, நான் கிட்டே போகலை. அவங்களாம் ஏதோ ஒன்று எடுத்தாங்க, ரிங் கூட எடுத்தாங்க. இதெல்லாம் நான் எதுவுமே பண்ணல. கடைசியாக பார்த்தா மெட்டி போடும்போது என்ன கொலுசு மெட்டி போட்டிருக்கேன், ஆமாம் நான் தான் எடுத்தேன் அப்படின்னாங்க. எல்லாமே எனக்கு பிடிச்சது தான் நடந்தது.
இது வந்துட்டு அன்மோதிர இது வந்து எங்கள் வீட்டில் எடுத்து பாருங்க,
அவங்க டேடி இருக்காங்களே, அவங்களோட செலெக்ஷன்.
அவங்க எடுத்து கொடுத்தாங்க. அப்புறம் வந்து இதோ இது வந்து அவங்க மம்மியில் எங்கள் அம்மா தான்.
இது எங்கள் மம்மி. ஆமாம், இந்த செயினும்
எங்கள் அம்மா வந்து இந்த மோதிரம் எடுத்து கொடுத்தாங்க. இந்த செயினும் எங்கள் அம்மா தான் எடுத்து கொடுத்தாங்க. அழகாக இருக்குல்ல?
எல்லாமே எங்களுக்கு ஒரு நல்ல மூமெண்ட்ஸ் தான். நிறைய மூமெண்ட்ஸ் இருக்குது இதில். நிச்சயதார்த்த வீடியோ இருக்குது. ஃபஸ்ட்டு மேரேஜ் வீடியோ பார்த்துருங்க. யாருக்கெல்லாம் நிச்சயதார்த்த வீடியோ வேணும், போர்லாம் அடிக்காது, நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க மட்டும் கமெண்ட் பண்ண.
ஜெரி மேக்கப் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நடந்து வந்தது எல்லாமே அந்த சாரீலேருந்து அவள் ஜுவல்ஸ்லேருந்து அதுக்கப்புறம் வந்து அவள் பண்ண, ஏன்னா நான் அந்த டைமில் வந்து ரொம்ப டென்ஷன் இருந்தாலும் ஜெரி நல்லா கவனிக்க முடியல. அவள் ரொம்ப இந்த மாதிரி கோச்சிக்கிட்டா. எல்லாருமே சொன்னாங்க அழகாக இருக்கு, நீ சொல்லவே இல்லையே அப்படின்ட்டு. அப்போ நான் வீடியோக்காக சொல்லவே இல்லை, என் மனசில் இருந்துச்சு. பட் இப்போ தான் கொஞ்சம் வந்து எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் ரிலீஃப் ஆகியிருக்கேன். என்னன்னா கல்யாணம் முடிஞ்சு இன்னைக்கு வந்து என் பொண்டாட்டி கூட ஹாப்பி மூமெண்ட்டில் இருக்கேன். இப்போ சொல்கிறேன் உண்மையிலேயே அன்றைக்கி அந்த டைமில் அழகாக இருந்துச்சு.
ஆக்சுவலாக எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், இந்த மேரேஜ் வந்து நாங்கள் எடுத்து பண்ணது, எல்லாமே நாங்கள் எடுத்து பண்ணது. பட் பேரண்ட்ஸ் சப்போர்ட் இருந்தது. அவங்க பண்ண மாட்டாங்கன்னு சொல்லலை, ஆனால் நாங்கள் எடுத்து பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டோம். அதுக்காக நாங்கள் எடுத்து பண்ணனால எங்களுக்கு ரெஸ்ட்டே இல்லை. நிறைய விஷயம் ரிசப்ஷனில் தான் நடந்தது. அது ரிசப்ஷன் விளாகில் பார்ப்போம். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். நான் ஆசைப்பட்ட மாதிரி நான் என்னோடய மேரேஜ் அன்றைக்கி நான் ரொம்ப அழகாக இருந்தேன். டாம் என்னை ரொம்ப அழகாகவும் பார்த்துக்கிட்டாங்க. இப்போயும் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
சரி, அவங்க கேட்குறேன், தாலி கட்டின மூமெண்ட் உனக்கு எப்படி இருந்துச்சு?
எனக்கு அப்படியே இத்தனை நாள் நினச்சதெல்லாம் நடந்துச்சு. எனக்கு இப்போ கூட இது கனவு மாதிரி இருக்குது. எது ஏதோ யோசிக்கிறேன், இது உண்மையா இல்லையா அப்படிலாம் யோசிக்கிறேன். அது மட்டும் இல்லை, எப்படி சொல்கிறது, நாங்கள் லவ் பண்ணுற ஃபீல் தான் இப்பயுமே இருக்குது.
ஏம்மா
மறக்க முடியாத மூமெண்ட் தான். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
சரி ஓகே, நம்ம ரொம்ப
அடுத்தடுத்து விளாக் வரும். என்கேஜ்மெண்ட் விளாக் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள்.
நாங்கள் ஒரு பிளான் போட்டிருந்தோங்க. அந்த பிளான் வந்துட்டு சொன்னால் தெரியும்.
நெக்ஸ்ட் விளாக்ல சொல்கிறோம் என்ன பிளான்ன்ட்டு.
சரி ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம வந்து பெல் ஐக்கனை டங்குன்னு தட்டுங்க. பாய்.